வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 2 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல மூணாவது நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. வெறும் 4 பக்கம் அழகா படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மா ஒரு கொஷின் உறுதிங்க. சம்டைம் 2 கொஷின் கூட கேட்க நிறைய அளவு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான தலைப்புகள் இந்த ரெண்டும். ஸோ இது வந்து கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஷினாக இருக்கட்டும், கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினாக இருக்கட்டும், எந்த கொஷின் எடுத்துக்கிட்டாலும் இந்த 2 பேர்ல ஒருத்தரை கொஷினாவே கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் தேவநேய பாவாணர், ரெண்டாவது பாவலரு பெருஞ்சித்திரனார். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய புது சிலபஸ்ல யூனிட் 7 எடுத்துக்கிட்டா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு 15 கேள்வி கேட்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த 2 தலைப்புக்கு வெறும் 4 பக்கம் நீங்க படிச்சாவே போதும். கன்ஃபார்மா சொல்றேங்க, ஒரு கொஷின் உறுதி. 2025 குரூப் 4 இப்ப லேட்டஸ்டா வந்துச்சு இல்லையா, இதே சிலபஸ்ல அதுல கூட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உலக தமிழ் கழகம் நிறுவி தலைவராக இருந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு தேவநேய பாவாணர். இது 10th new புக்ல நூல்வேல் இருக்கு, நான் காட்டுறேன் இன்னும் ஜூம் பண்ணி. 2024 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா தமிழ் சொல் ஆராய்ச்சி உச்சம் தொட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் தேவநேய பாவாணர். நான் இங்க பாருங்களேன், ஜூம் பண்ணி காமிச்சா உங்களுக்கு தெளிவா தெரியும். இங்க பாருங்க, 10th new புக்ல வந்து பாத்தீங்கன்னா புக் பேக்ல நூல் வேலி இருக்கும்ல, அதில் இங்க பாருங்க, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இது 2025 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்களேன், அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். அப்ப இது 2024 குரூப் 2 எக்ஸாம், இது 2025 குரூப் 4 எக்ஸாம். அப்படியே பார்த்து பார்த்து லைன்ல கேட்டிருக்காங்க. அப்ப அடுத்ததான் என்ன கேள்வி கேட்கலாம்? இது ஒரு பாருங்க, இது கூட கேட்கலாம். அடுத்த வாட்டி செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக இருந்தவர் யாரு அப்படின்னு வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்ல கேட்பாங்க. நீங்களே பார்த்துங்க. அடடா, இப்படிதான் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும், புரியுதுங்களா? ஸோ இன்னமும் ப்ரூஃப் இருக்கு அப்படிங்க வாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சொல்றேன், இது நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்றேன். கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4, இது கூட லேட்டஸ்ட் தானே. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்கள் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து தேவநேய பாவாணர். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 8th old புக்ல தான் இருக்கு, புது புக்ல எங்கேயுமே கிடையாது, சரிங்களா? ஸோ ஓல்டு புக்கும் கன்ஃபார்மா படிக்கணும் அப்படின்றதுக்கு இதுவே நமக்கு ப்ரூஃப் ஆகுது. இதை பாருங்க.
இங்க பாருங்க, அது புக்லயே வந்து பாத்தீங்கன்னா கலர்ல கொடுத்துருக்காங்க. எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்கள் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து 2019 இந்த புக்கெல்லாம் நீத்திட்டு புது புக் வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் 2024 Group 4 எக்ஸாம்ல இந்த லைன் பர்டிகுலர் லைன் கேட்டிருக்காங்க, புது புக்கில் கிடையாது. இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, பழைய சிலபஸ்லயே தேவநாய பாவனரும் பாவலர் பெருஞ்சித்திரனாரும் ரெகுலரா கொஸ்டின் கேட்டாங்க. பட் அப்பவும் பழைய புக்கை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த முறையும் கண்டிப்பா நீங்க புது புக்கும் பழைய புக்கும் படிக்கணும். தேடி தேடிலாம் படிக்க வேணாம், நாங்க அப்படியே எடுத்து கொடுத்துட்றேன் புக்கையே, அழகா படிச்சுக்குங்க. ஸோ அப்படிங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கூட பாருங்களேன். ஸோ 2022 Group 2 exam எடுத்துக்கிட்டா, அதாவது 2025 Group 4ல ஒன்று தான் கேட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் 2024 Group 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஓகே, 2022 Group 2ல துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பாவலர் பெருஞ்சித்திரனார். இந்த துரை மாணிக்கம் அப்படின்ற அந்த பர்டிகுலரா இது பாருங்களேன், நான் அது கூட எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்களேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புது புக்கில் இருக்கிற நூல் வேலை 6th புக்லையும் ப்ளஸ் இதில் ஒரு புக் இருக்கு, நான் சொல்றேன் மேலே. ஸோ இதில் பாருங்களேன், மாணிக்கம் மட்டும்தான் இருக்கு. சரிங்களா, துரை மாணிக்கம்னு சொல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு புது புக்கில் எடுத்துக்கிட்டாலும் இதுலேயும் பாருங்களேன் அவருடைய இயற்பெயரே இல்லை. ஆனால் பழைய புக்கு எடுத்துக்கிட்டா தெளிவாக பாருங்க, கலர்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, துரை மாணிக்கம் அப்படின்றத கரெக்டாக கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இந்த கேள்வியும் பழைய புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? புது புக்ல இருக்குது மாணிக்கம்னாவே நீங்க அடிச்சிருவீங்க. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ல இதே பெருஞ்சித்திரனால இருந்து இந்த பழைய புக்ல இருந்து அப்படியே டைரக்டா கேட்கலாம்ல, கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அதனால நம்ம ரெண்டுத்தையும் ஒரு சேர படிச்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வாரேன். தெளிவா புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 2022 Group 2ல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, உலக தமிழுடைய தமிழ் உணவை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ்கள் யாவை? ஸோ பெருஞ்சித்திரனாரே 2 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 2ல வந்து பார்த்தீங்கன்னா தேவநாயர் பாவரே கொண்டு வரல. சரிங்களா, பெருஞ்சித்திரனால கேட்டிருக்காங்க. அவருடைய இதை தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். சரிங்களா, இது நூல்வெளி தான். எல்லாமே உங்க கலர் பாக்ஸை நோக்கி தாங்க கேட்குறாங்க. அதனாலதான் இதை இவ்வளோ டெப்த்தாக நான் சொல்றதுக்கு முக்கிய காரணமே. இங்க பாருங்க, அது எங்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? 1 செகண்ட், நான் அந்த ஏரியாவில் போய் சொல்றேன். இது புது புக்கில் நூல்வெளின்னு தான் கேட்டிருக்காங்க. என்னன்னா இது பாருங்க, தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தமிழ் உணர்வை தமிழ் பாருங்க, தமிழனுடைய தமிழ் உணர்வை வந்து இதுல பரப்பியிருக்காரு. ஸோ இந்த லைனை அப்படியே வந்து கேட்டிருக்காங்க 2022.
Group 2 எக்ஸாமில். நமக்கு அப்போ ஒரு கிளியர் கட்டு தெரியுது. புது புக்கு பழைய புக்கு மிக்ஸ் பண்ணி கேட்குறாங்க. அதுவும் கலர் பாக்ஸில் எங்கெல்லாம் கலரில் எழுதிதோ அதை தான் கேட்குறாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரியுது. சரிங்களா? அதுக்கப்புறம் 2018 குரூப் 2ல ஒரு கேள்வி. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஷினை எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரில் ஒரு கொஷின் கேட்டுக்கிட்டே வராங்க. 100% குரூப் 2லையும் ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் 10th new புக்கில் இருக்கார். அவருடைய நூல்வேலி எடுத்து கொடுத்துருக்கேன், இயல் 1லயே வரும். அப்புறம் 8th old புக்கில் டேம் 3ல ரெண்டாவது இயல்ல அவருக்குன்னே ஒரு யூனிட் இருக்கு. அந்த யூனிட் தான் அதை பாருங்க. ஸோ தேவநேய பாவாணன் கொடுத்துருப்பாங்க, இதை படிங்க, இதான் முக்கியம். இதுல இருந்தா கொஸ்டினும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ 8th old புக்கில் இருக்கிறத அப்படியே நான் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். 10th new புக்கில் இருக்கிற நூல்வேலி மட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா பாவலர் பெருஞ்சித்திரனார் பொறுத்த வரைக்கும் 6th புக்லேயும் வராரு. 10th new புக்கில் 6th new புக்லேயும் 10th new புக்லேயும் நூல் வேலி எடுத்து கொடுத்துட்டேன். கூடவே 9th first டேம்ல இயல் 3ல வராரு. ஸோ இந்த 3 இடத்துல இருக்காரு. 3 இடத்து இங்க பாருங்க, அழகா கொடுத்தாச்சு. இது 6th book, இது 10th book, இது 9th book. அவ்வளோதான். 9th புக்கில் தான் அந்த துரை மாணிக்கம்லாம் எடுத்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. வேற எதுவுமே இதுல வரைக்கும் கடந்த 10 வருஷத்துல கேட்கவே இல்லை. நீங்க 2013 இருந்து 2025 Group 4 எக்ஸாம் வரைக்கும் எத்தனை எக்ஸாம்னா நடந்துக்கிட்டோம். போய் எல்லா கொஷினும் பாருங்களேன். திருப்பி திருப்பி ஒன்று நூல்வேலி அல்லது நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு அல்லது புத்தகத்துல இவருடைய யூனிட்ல கலர்ல இருக்குல்ல அதை தான் கேட்குறாங்க. ஸோ அப்படிதான் நான் செலக்ட் பண்ணி இந்த 4 பக்கத்தை கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இந்த 4 பக்கத்துல இருந்து கன்ஃபார்மா ஒரு கேள்வி உறுதி அப்படின்னு தெளிவாயிடுச்சு. இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வச்சிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு. இதை படிச்சு முடிச்சுட்டு அந்த ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பாருங்க, போதும். ஏன்னா நான் கடந்த 10 வருஷத்துல Group 4, Group 2, அப்புறம் மற்ற எக்ஸாம்லாம் குரூப் 3A நடக்குது, அப்புறம் இந்து அறநிலைத்துறை நடக்குது இல்லை, எல்லா எக்ஸாம் கொஷினையும் சேர்த்து தான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மஸ்ட்டு ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு GK test, Tamil test, maths test எல்லாமே போயிட்டு இருக்குது. அப்படியே ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். அங்கே போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆக்சுவலி இது 3வது நோட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ஸ் 2 கொஸ்டின் வர மாதிரி கொடுத்துருந்தோம். இந்த நாலடியார் நான்மணிக்கடிகள்லாம் வருது இல்லை, அதில் கொடுத்துருந்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தோம் ஒரு பர்டிகுலர் தலைப்பு தாராபாரதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசர், இந்த மாதிரி தலைப்பெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு கொஸ்டின் வர மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு டாபிக் வந்து பாவலர் பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணரை சேர்த்து ஒரு நோட்ஸாக கொடுத்துருந்தோம். இதில் ஒரு கொஸ்டின் கிட்டத்தட்ட ஒரு 4 கொஸ்டின் கன்ஃபார்மாக வர மாதிரி கொடுத்தாச்சு. இதே மாதிரி ஜிகேலையும் ஒரு கொஸ்டின் வர மாதிரி கொடுத்தாச்சு. ஆக மொத்தம் 5 கொஸ்டினுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். இதே மாதிரி மேக்ஸ்லையும் பார்த்தா கிட்டத்தட்ட பாதி முடிச்சாச்சு. ஒரு டைம் அண்ட் ஒர்க்கில் 2 கேள்வி கேட்பாங்கன்னா அதில் ஒரு கேள்வி முடிச்சாச்சு. இன்னொரு கேள்வி நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர்மாறல் எதிர்மாறல் கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். அதையும் பார்த்தா அதில் ஒரு 2 கொஸ்டின், 7 கொஸ்டின் சொல்லியா வாங்கிடலாம். அடடா, இப்படிதான் மார்க்கை நம்ம வேட்டையாடணும், சரிங்களா? ஸோ அதனால கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.